Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என் பையன் எந்த ஸ்வீட் சாப்பிட்டுட்டு
ம்.
இப்படி நல்லா இருக்குன்னு சொன்னான்றதை பார்க்கலாமா? முட்டை மிட்டாய் தான். ஸோ முட்டை மிட்டாய் செய்கிறதுக்கு நமக்கு என்னென்ன வேணுன்றதை பார்த்துடலாம். ஸோ அதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு என்னெல்லாம் வேணும் அப்படின்னா நெய் வேணும், அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள், 20 பாதாம், 6 முட்டை, 200 கிராம் அன்ஸ்வீட்டன் கோவா, இனிப்பில்லாத கோவா. கோவா கடையிலையும் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா வீட்டில் கூட செஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மிக்சி ஜாரில் 20 பாதாம், அது கூட 2 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அடுத்து ஒரு பேன் வச்சுட்டு நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இப்போ மிக்ஸ் பண்ணணும். ஸோ பேன் வந்து இப்போ நம்ம கீழே தான் வச்சுருக்குறோம், அடுப்பில் வைக்கல. நம்ம எடுத்து வச்சுருக்கிற அன்ஸ்வீட்டன் கோவா அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது மிக்ஸ் பண்ண கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ நீங்கள் இந்த கோவாவை மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம 6 முட்டை சேர்க்க போகிறோம். 6 முட்டையும் ஒவ்வொன்றா சேர்க்கணும். நான் சொல்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணால் தான் முட்டை மிட்டாய் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வீடியோ பாருங்கள். நம்ம ரீசெண்டாக சென்னை போனோம்ல, அப்போ தம்பி தான் இந்த முட்டை மிட்டாய் வாங்கி கொடுத்தா. அப்படி அதில் இன்ஸ்பயர் ஆகி பண்ண ரெசிபி தான் இது. நிஜமாவே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 6 முட்டையும் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல பாதாம் விழுது, அதுவும் இது கூட ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற நெய் அதில் முக்கால்வாசி ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் மீதி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள், இது ஒரு 3 ஏலக்காய் இடித்து அதோட தூள் எடுத்து வச்சுருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் அதுவும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். கோவா நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸ்டில் நம்ம இன்னும் அடுப்பில் வைக்கல. நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது கூட 1 கப் சுகர் ஆட் பண்ணிக்கணும். 1 கப் சுகர் எனக்கு கரெக்டாக இருந்தது. சுகர் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய லேடிஸ் இதை பிஸ்னஸாக எடுத்து கூட பண்ணுறாங்க. ஸோ யாருக்காச்சும் ஐடியா இருந்ததுன்னா இந்த ரெசிபி டெஃபினட்டாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். நிஜமாகவே சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். ஸோ எல்லாமே நல்லா கரைஞ்சி ரெடியாகி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம அடுப்பில் வச்சு ஹீட் பண்ண போகிறோம். இப்போது லிக்யூடு கன்சிஸ்டன்சியில் இருக்கிறது கொஞ்சம் நேரம் ஆக ஆக நம்ம ஹீட் பண்ணும்போது கெட்டியாக ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம ஒரு டின்னில் நெய் தடவி ரெடியாக வச்சுருக்கணும். ஸோ நான் இன்றைக்கி கேக் டின் தான் எடுத்திருக்கிறேன். அது கூடவே சைட் பை சைடாக நம்ம குக்கரில் செஞ்சாலும் சரி, கடாயில் செஞ்சாலும் சரி, எதில் செஞ்சாலுமே ஓவனில் செஞ்சாலும் சரி, ப்ரீ ஹீட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கணும். ஸோ நான் இப்போ இன்றைக்கி கடாயில் தான் பண்ண போகிறேன். நான் கடாயை ப்ரீ ஹீட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ நெய் தடவுன டின்னில் இப்போ நம்ம அந்த பேட்டரை ஊற்ற போகிறோம். நம்ம ஆட் பண்ண இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்ல ஒரு பேட்ரு ஃபார்முக்கு வந்துருச்சு. இதை இப்போ நம்ம நெய் தடவுன கேக் டின்னில் ஊற்றி இப்போ செட் பண்ண போகிறோம். ஸ்பூன் வச்சு நல்லா ஈவன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் நம்ம மீதி வச்சுருந்தோம்ல, அதை இப்போ இதோட மேல் பாகத்தில் அப்படியே ஊற்றி திரும்பவும் ஸ்பூன் வச்சு நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பேக் ஆகி கிடைக்கும்போது மேலே நல்லா கோல்டன் ப்ரௌனாக அழகாக டேஸ்ட்டாக கிடைக்கும். இதுக்கப்புறம் கொஞ்சமாக நறுக்கின பாதாம் அதுவும் இதுக்கு மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த பாதாம் வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா ஆல்ரெடி மேலே ஊற்றிருக்கிற நெய் கூட இந்த பாதாம் ஆட் ஆகி நமக்கு அவுட்புட் எப்படி கிடைக்கும்னா நல்லா கிறிஸ்பியாக ரோஸ்டட் ஆல்மண்ட் மாதிரி கிடைக்கும். கைஸ், நம்ம ஆல்ரெடி ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கிற கடாய் எடுத்துக்கலாம். கடாய் சூடாக தான் இருக்குது. இதில் வந்து ஸ்டாண்டோடு சேர்த்து தான் ப்ரீஹீட் பண்ணணும். நம்ம கேக் டின்னை உள்ளே ப்ளேஸ் பண்ணி லிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம கடாயில் பண்ணும்போது எனக்கு தாராளமாக 45 மினிட்ஸ் ஆச்சு. ஸோ 45 மினிட்ஸுக்கு அப்புறம் நம்ம இது கரெக்டாக வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு டூத் பிக் இன்சர்ட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். க்ளீனாக வந்துருச்சு. ஸோ it's done, நமக்கு முடிஞ்சிருச்சு. சூடாக இருக்கும்போதே பீஸ் போட்டால் சரியாக வராது. ஸோ கொஞ்சம் நேரம் ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம அதை கட் பண்ணி பீஸ் போட்டுக்கலாம். நிஜமாவே தரமாக இருந்துச்சு. ப்ளீஸ் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Stay tuned. Bye.